Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் எங்கள் வீட்டு ரோஜா செடிகளில் பூத்திருக்கிற ரோஜா பூக்களை பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அழகான கலரில் நிறைய பூக்கள் பூத்திருக்குதுங்க. ஏற்கனவே நாம் கொடுத்த உரத்தில் செடி செழிப்பாக வளர்ந்து பூத்திருக்கு. இப்படி தாங்க நமக்கு பெரிய பெரிய பூக்கள் வரணும். அதற்கு என்னோடய சேனலில் என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஃபெர்டிலைசர்ன்ற பிளேலிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய உரங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த உரம் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாம். இந்த உரம் தான் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். செடியின் அளவிற்கு தகுந்த மாதிரி நாம் குறைவான அளவில் உரம் கொடுக்கணும். இந்த சீசனில் நீங்கள் செடிகள் வாங்கலாம், நல்ல செழிப்பாகவே கிடைக்கும். ஏற்கனவே மழை பெய்ததால் நமக்கு எல்லா இடங்கள்லையுமே நர்சரிகளில் செடி செழிப்பாக இருக்கும். தாய் செடியாக பார்த்து வாங்கினீங்கன்னா இன்னும் கூட நல்லது. நல்ல கனமான தண்டுகள் இருக்கிறதா பார்த்து வாங்கணும். நிறைய கிளைகள் உள்ளதாக வாங்கணும். என்னோடய செடிகளில் இருக்கக்கூடிய கிளைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய வீடியோக்களில் எப்படிப்பட்ட செடிகளை வாங்கணும், அதற்கான மண்கலவை என்ன, முதல் உரமாக என்ன கொடுக்கணும் என்ற பல தகவல்கள் என்னோடய சேனலில் இருக்குது. அதற்கான வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் பனியும் சேர்ந்து வருவதால் நமக்கு செடிகள் நல்லா இருக்கும். நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்கலாம், திட உரங்களையும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி எல்லாமே இந்த 3 மாதங்களும் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நவம்பர்லேருந்தே நாம் பராமரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடந்த சில நாட்களாக மழை அதிகமாக இருந்ததுனால நம்ம எந்த உரமும் கொடுக்க முடியல. இனி நீங்கள் உரங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். மண்ணை நல்லா கிளறி விடுங்க. மழையினால் மேல் மண் இறுகலாக இருக்கும். மண் இறுகலாக இருந்தால் நம்ம எந்த உரம் கொடுத்தாலும் வேருக்கு போகாது. அதனால் நீங்கள் மண்ணை கிளறி விட்டுட்டு எந்த உரமும் கொடுங்க. தேவையான அளவு மட்டும் தண்ணீர் கொடுங்க. மேல் மண் ஈரமாகட்டும். ஏற்கனவே மழையினால் நிறைய ஈரம் இருக்கும். கொஞ்சம் காய விட்டுட்டு அப்பப்போ நீங்கள் உரம் கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம். இன்றைக்கு நான் என்னோடய செடிகளுக்கு எப்சம் சால்ட் கொடுத்தேங்க. எப்சம் சால்ட் 1 லிட்டர் தண்ணியில் 2 கிராம் கலந்து, பெரிய செடியாக இருக்கிறதுனால 2 கிராம் கலந்துக்கிறேன். சின்ன சின்ன செடிகளுக்கு 1 கிராம் கலந்தால் போதும். இப்படி கலந்து எல்லா செடிகளுக்கும் ஒரு 500 ml, அதாவது அரை லிட்டர் நான் ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றிடுறேங்க. இதனால் செடி பசுமையாக இருக்கும், நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே தண்ணீரை செடிக்கு மேலேயும் நம்ம தெளித்து விடணும். இலைகள் பசுமையாக இருக்கும், தெளிப்பானாகவும் செடிக்கு மண்ணுக்கு கொடுத்தும் பசுமையை கொண்டு வரலாம். வாரம் ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பெஸ்டிசைட் தெளிச்சிடணுங்க. உங்கள் வீட்டில் இருக்க வேப்ப எண்ணெய் அல்லது கெம் அல்லது எக்ஸோடஸ் எது இருக்குதோ அதை நீங்கள் பூச்சி விரட்டியாக தெளிச்சிடலாம். அதற்கடுத்து 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது சாஃப் ஃபங்கிசைட் தெளிச்சிடணுங்க. அப்போ நம்ம மழையினால் வரக்கூடிய பாதிப்பாக இருந்தாலும் அதிக வெயில்னால் இருக்கக்கூடிய பாதிப்பாக இருந்தாலும் நமக்கு இந்த சாஃப் சரி பண்ணிடும். ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான துணையாக இந்த பூச்சி விரட்டியும் பூஞ்சை விரட்டியும் இருக்கும். செடி வளர்க்குறவங்க எல்லாருமே, ரோஜா செடி வளர்க்குறவங்க எல்லாருமே சாஃபும் ஒரு பூச்சி விரட்டியும் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு நாம் அடுத்து உரங்களையோ தெளிப்பான்களையோ கொடுக்கும் பொழுது செடியில் ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். உங்கள் வீட்டு செடி உயரமாக இருந்தால் அதை ட்ரிம் பண்ணி விடுங்க. அப்போ தான் அதை ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி துளிர் வர ஆரம்பிக்கும். அடிக்கடி நாம் செடியை ட்ரிம் பண்ணலாம், சாஃப்ட் ப்ரூன் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் வேணால் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதிய துளிர்கள் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பூக்களை மேலே இருக்கும் காம்போட நாம் கட் பண்ணாமல் 3 இலைகளுக்கு கீழே வந்து கட் பண்ணணுங்க. அப்போ தான் அதற்கான கனமான துளிர் வரும். அதிலிருந்து நமக்கு மொட்டுக்கள் வரும், நல்ல செழிப்பாகவும் இருக்குங்க. நீங்கள் புதிதாக வாங்கி வந்த செடிகளை மாற்றும் பொழுது கவர்லேருந்து எடுத்த உடனே அப்படியே நீங்கள் மண்ணுக்குள்ளே வைக்காமல் வேரை சுற்றி உள்ள மண்ணை நீக்கிடுங்க. அல்லது ஒரு பக்கெட்டில் தண்ணீரில் அப்படியே நீங்கள் அந்த செடியை இறக்கிட்டிங்கன்னா மண்ணெல்லாம் கரைஞ்சி வேர் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் புதிய தொட்டியில் மாற்றிடலாம். நீங்கள் மாற்றக்கூடிய மண்ணானது நல்ல வளமான மண்ணாக இருக்கணும். பழைய மண்ணாக இருந்தால் அதில் கம்போஸ்டோ அல்லது எருவோ கலந்து நீங்கள் வைக்கலாம். மணல் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இப்படி ஒரு வளமான மண்ணில் நாம் செடியை மாற்றும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஏதோ இருக்கிற மண்ணில் நாம் வச்சிட்டோன்னா துளிர் கூட வரலன்னு நாம் வருத்தப்பட வேண்டியிருக்கும். அதனால் நாம் செடியை நடும் பொழுதே ஒரு வளமான மண்ணில் நட்டுடுங்க. களிமண் மாதிரியான இறுகலான மண்ணில் நாம் ரோஜா செடியை வைக்கக்கூடாது.
காய்ந்த இலைகளையும் பழுத்த இலைகளையும் அடிக்கடி நீக்கிக்கிட்டே இருங்க. காய்ந்த குச்சிகள் இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துட்டு அதன் முனைப்பகுதியில் சாஃப் அல்லது மஞ்சள் தடவிடுங்க. டைபேக் வராமல் இருக்கும். அடிக்கடி ரோஜா செடிக்கு நாம் பராமரிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு துளிர்களும் பூக்களும் வந்துக்கிட்டே இருக்குங்க. மேலும் பல தகவல்கள் என்னோட சேனலில் இருக்குது. எல்லா வகை பூ வளர்ப்பும் அதற்கான குறிப்புகள் இருக்குது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடச்சிரும்.